வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு செம்ம குட் நியூஸ் வெளியாகி இருக்கிறது மக்களே. ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே காணொலியை முழுமைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். அரசு வழங்கும் அனைத்து நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் ரேஷன் கார்டு இன்றளவில் முக்கியமான ஆவணமாக உள்ளது. இதன் மூலியமாக வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்கள் மாதம் மாதம் தங்களுக்கு தேவையான பொருட்களையும் பெற முடிகிறது. அதோடு மட்டுமல்லாமல் அரசு வழங்கும் நிதி உதவி திட்டங்களிலும் பலனையும் பெற முடிகிறது. அதே போல பொருளாதாரத்திலும் பின்தங்கிய குடும்பங்களுக்கு இலவசமாக பொருட்களை பெறவும் மத்திய அரசு வழிவகை செய்துள்ளது மக்களே. ஆனால் சிலர் இதை தவறாக பயன்படுத்தி சட்டவிரோதமாக ரேஷன் கார்டுகளை பெற்று பொருட்களை வாங்கி வருவதாக தகவல் தொடர்ந்து வெளியாகி இருக்கிறது. இதற்கு முடிவு கட்ட மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதாவது போலி ரேஷன் கார்டுகளை பயன்படுத்துபவர்களை தகுதியற்றவர்கள் என பட்டியலிட உணவுத்துறைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதன் மூலியமாக போலி ரேஷன் கார்டு பெற்றவர்கள் போன்ற சிலரினுடைய விவரங்கள் தெரிய வரும் எனவும் கூற வந்திருக்கிறது மக்களே. போலி ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கு தகுதியற்றவர்கள் விண்ணப்பங்கள் போன்றவற்றின் ரேஷன் கார்டுகள் முடக்கப்படுவதற்கான வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது போன்ற நபர்களின் விவரங்கள் வெளியே வந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறாங்க மக்களே. 2018 மற்றும் 2014க்கு இடைப்பட்ட காலத்தில் கிராமப்புற வேலைவாய்ப்பு மற்றும் எரிபொருள் மானியத்திற்கான அரசாங்க திட்டங்களில் பலன் பெற போலியாக சிலர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. மேலும் அதை கண்டறிந்து அகற்றியதன் மூலியமாக அரசிற்கு சுமார் 3.35 லட்சம் கோடி சேமிக்கப்பட்டதாக அரசு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுவரைக்கும் சுமார் 50.1 மில்லியன் போலி ரேஷன் கார்டுகளை கண்டுபிடித்து ரத்து செய்தது குறிப்பிடத்தக்கது மக்களே. இதன் மூலியமாக நார்மலாக வாங்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நிறைய விதமான நற்பயன்கள் இருக்கிறது மக்களே. ஏனென்று பார்க்கும் பொழுது இந்த மாதிரி போலியான ரேஷன் அட்டைகள் கழிக்கப்பட்டு விட்டால் நல்ல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கட்டாயம் பொருட்கள் போய் சேர வேண்டியது சேரும் என்றும் நம்பப்படுகிறது. இதனால் பலன்களை பெறக்கூடிய மக்களுக்கும் பலன்கள் கிடைக்காம நிறைய ரேஷன் அட்டைதாரர்கள் தவித்து வருகிறார்கள். பொருட்கள் கிடைக்கவில்லை என்று குற்றம் சாட்டி வருகிறார்கள். அது முற்றிலும் தடைபட்டு போகும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இது மகிழ்ச்சி தகவலாகவே பார்க்கப்படுகிறது. இந்த காணொலியை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க.